லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவின் அதிகாரிகள் சிலர் இன்று காலை மாலபே பகுதியில் உள்ள முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவின் வீட்டின் முன்பாக ஒலிபெருக்கி மூலம் நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு அறிவித்தனர்.
මේ අධිකරණයේ අධිකරණ බල සීමාව ඇතුළත වූ කොළඹදී 2012 වූ ජුනි මස 33 වන දින
இந்த நீதிமன்றத்தின் அதிகார வரம்புக்குட்பட்ட கொழும்பு பகுதியில் 2012ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 23ஆம் திகதி நிறுவனத்தால் கோரப்படாத திட்ட முன்மொழிவுக்கு முறையற்ற விதத்தில் அனுமதி வழங்கியமை மற்றும் அகழ்வு இயந்திரங்களை முறையற்ற விதத்தில் வழங்கியமை தொடர்பிலான முறைப்பாட்டுக்கு பதிலளிப்பதற்காக ராஜித சேனாரத்னவினை கைது செய்வதற்கான பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நீதவானினால் 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 12ஆம் திகதி இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ராஜித சேனாரத்ன தலைமறைவாகி இருப்பதால் அழைப்பாணையை வழங்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த முறைப்பாட்டுக்கு பதில் வழங்குவதற்காக 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 29ஆம் திகதி காலை 9 மணிக்கு கொழும்பு பிரதம நீதவான் நீதிமன்ற கட்டட தொகுதிக்கு வருமாறு ராஜித சேனாரத்னவுக்கு அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது.
නියම කරමින් මේ ප්‍රකාශනය කරනු ලැබේ.
பின்னர் அதிகாரிகள் ராஜித சேனாரத்னவின் வீட்டுக்கு சென்று அறிவித்தலை ஒட்டுவதற்கும் நடவடிக்கை எடுத்தனர்.